கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இந்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அரசாங்கம் மேற்கொண்டுள்ள தீர்மானத்தை செயற்படுத்தினால் தற்போது கூட நட்டத்தில் இயங்கும் தமது நிறுவனங்கள் முழுமையாக செயலிழக்கும் எனவும், பெருந்தோட்ட நிறுவனங்களுடன் கலந்துரையாடாமல் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளமையினால் அதனை செல்லுபடியற்றதாக்குமாறு இந்த மனுவில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீதிபதிகளான சோபித்த ராஜகருணா, தம்மிக கனேபொல ஆகியோர் முன்னிலையில் மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கவனத்திற்கொண்ட நீதிபதிகள் குழாம் வழக்கு மீதான விசாரணை மீண்டும் நாளை மறுதினம் நடைபெறும் என அறிவித்தது. அமைச்சர் மனுஷ நாணயக்கார, அந்த அமைச்சின் செயலாளர், தொழில் ஆணையாளர் நாயகம், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்டவர்கள் மற்றும் நிறுவனங்கள் அடங்கலாக 52 தரப்பினர் இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். இதேவேளை அரசாங்கத்தின் அனைத்து தோட்டங்களிலும் அடுத்த மாதம் 10ஆம் திகதி 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார நேற்று தெரிவித்திருந்தார். எனினும் தற்போதைய பொருளாதார சூழ்நிலையில் அதனை செலுத்துவதற்கான இயலுமை நிறுவனங்களுக்கு இல்லை எனவும், உற்பத்திக்கு ஏற்ற கொடுப்பனவு முறையையே தம்மால் செயற்படுத்த முடியும் எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரோஷான் ராஜதுரை நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நீதிமன்ற தீர்ப்பின் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அவர் மேலும் கூறினார்.
இன்றைக்கி வந்து சம்பள உயர்வு வழங்கக்கூடாதுன்னு அதுக்கு வழங்கப்பட்ட கெசட்டுக்கு எதிராக வந்து கம்பெனிகள் சார்பாக வந்து கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. இன்றைக்கி அந்த வழக்கு வந்து எடுக்கப்பட்டுச்சு. அதில் வந்து கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டுச்சு. வெள்ளிக்கிழமை வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. திரும்ப மீண்டும் ஒரு முறை கம்பெனியும் தொழிற்சங்கமும் கலந்துரையாடிட்டு ஒரு முடிவுக்கு வர முடியுதான்னு பார்க்க சொல்லி, அப்போ நாளைய தினம் வந்து லேபர் மினிஸ்ட்ரியில் இது சம்மந்தமான கலந்துரையாடல் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்குது. அதில் ஒரு தீர்வுகள் எட்டப்படாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமை மீண்டும் இந்த வழக்கு கோர்ட்டில் எடுக்கப்படும். அதில் வந்து கம்பெனியோட வந்து முன்வச்ச இந்த எதிர்ப்பு தள்ளுபடி செய்யப்படுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். தொழிற்சங்க ரீதியில் வந்து இன்றைக்கி விற்கிற விலைவாசி தொழிலாளர்களுக்கு ஒரு நியாயமான தீர்வு வழங்கப்படும் நாங்கள் நம்புகிறோம்.